அதிமுக தலைமையில் அமையக்கூடிய இந்த கூட்டணிக்கு தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதற்காக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலோடு கோயல் வந்திருந்தார். அவரோடு சேர்ந்து தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் வேலுமணி ஆகியோரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவினுடைய கூட்டணியில் பாமக இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டணியில் அடுத்ததாக பாஜக மற்றும் பாமகவிற்கு எவ்வளவு தொகுதி பங்கீடுகள் இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்கள் எல்லாம் நமக்கு இன்னும் வர இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் அன்சர் அலி இணைந்திருக்கிறார். அன்சர், இப்ப பாஜக அதிமுக உடைய இந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது இல்லையா? இந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில யார் யாரெல்லாம் பங்கேற்று இருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டு வருகிறது?
மனோஜ், தற்போது அதிமுக அமைச்சர்களான தங்கமணி மற்றும் வேலுமணி ஆகிய இருவரும் கிரவுன் பிளாசா ஹோட்டலுக்கு வந்திருக்கிறார்கள். முன்னதாக பியூஷ் கோயல், தமிழிசை சவுந்தரராஜன், கே பி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பாஜக முக்கிய பிரமுகர்கள், தமிழகத்தைச் சேர்ந்த பிரமுகர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் முரளிதர் ராவ் உள்ளிட்டவர்கள் ஏற்கனவே கிரவுன் பிளாசா ஹோட்டலுக்கு வந்திருந்தார்கள். இன்று காலையில் பாமக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்னதாகவே இந்த ஹோட்டலுக்கு வந்த டெல்லி அதிமுக டெல்லி பிரதிநிதி தளவாய் சுந்தரம் இந்த ஹோட்டலிலேயே தங்கியிருந்தார். பியூஷ் கோயல் வந்த பிறகு அவர்கள் இருவரும் ஹோட்டலுக்குள்ளே சந்தித்துக் கொண்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் வேலுமணி வந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மனோஜ்.
அன்சர் அலி, இந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை எப்ப முடிவுக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம்? இந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை முடிந்த உடனே அதிமுக பாஜக இடையிலான இந்த கூட்டணி தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதாவது வெளியாக வாய்ப்பு இருக்கா?
மனோஜ், முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போதே ஏறத்தாழ கூட்டணியை உறுதி செய்து விட்டதாகவும், தற்பொழுது இடஒதுக்கீடு மற்றும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த இடங்களை ஒதுக்குவது, எந்தெந்த கட்சிகளை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வது, யாருக்கு எவ்வளவு இடம் என்பது குறித்த பேச்சுவார்த்தை தான் இன்று நடக்க இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை தற்பொழுது நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா இன்று வரவிருந்ததாக வரவிருந்த நேரத்தில் அவரது பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மீண்டும் தமிழகத்திற்கு அமித்ஷா வரும்பொழுது முதலமைச்சரை நேரில் சந்தித்து இருவரும் இணைந்து அதிகாரப்பூர்வமாக கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை இன்று நடை இன்னும் ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரங்களுக்குள்ளாக இது முடிந்து விடும் என்றும், அதற்கு பிறகு இரண்டு தேசிய தலைவர் அமித்ஷா மற்றும் தமிழக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் உள்ளிட்டோர் கலந்து அந்த கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மனோஜ்.
சார், இந்த பேச்சுவார்த்தை முடித்து உடனடியாக பியூஷ் கோயல் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திக்க போறாரு அப்படிங்கிற விவரங்கள்லாம் வந்திருக்கிறது. இதற்கு இடையில அவரு தேமுதிகவினுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய எல் கே சுதீஷை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? எங்க அந்த சந்திப்பு நடக்க இருக்கிறது? இல்ல அவரு இதே ஹோட்டல்ல வந்து சந்திப்பை நடத்த இருக்கிறாரா?
தேமுதிக தரப்பிலிருந்து சுதீஷ் அல்லது வேறு ஏதேனும் பொறுப்பாளர்கள் இந்த ஹோட்டலில் நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பார்களா என்று முன்னதாக கேட்கும் பொழுது அதிமுக பாஜக வட்டாரத்திலிருந்தும் சரி, தேமுதிக வட்டாரத்திலிருந்தும் சரி, இந்த நட்சத்திர விடுதியில் அதுபோன்ற சந்திப்பிற்கு எந்த விதமான ஏற்பாடும் செய்யப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பியூஷ் கோயல் இந்த பேச்சுவார்த்தையை அதிமுகவுடனான இந்த அமைச்சர்கள் தங்கமணி வேலுமணியுடனான பேச்சுவார்த்தையை முடித்த பிறகு சுதீஷை அவரது இல்லத்தில் சந்திக்க இருக்கிறார் என பாஜக வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஏற்கனவே அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் வேலுமணி உள்ளிட்டோர் விஜயகாந்தை சந்திப்ப இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த சூழ்நிலையில் சுதீஷை சந்திக்க அதிமுக தரப்பினர் சென்றிருந்த பொழுது சுதீஷ் அங்கிருந்து கோகுல இந்திரா இல்லத்திற்கு அவரது தந்தையின் மறைவிற்கு அங்கு சென்று விட்டார் என்றும் தகவல் வெளியாகி இருந்தது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்த பிறகு பாஜகவினர் மற்றும் அதிமுகவினர் விஜயகாந்தையோ அல்லது சுதீஷையோ சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மனோஜ்.
கூடிய அதிமுக பாஜகவினுடைய இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அன்சர். கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் விக்னேஷ் மீண்டும் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், இப்ப இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையை அதிமுகவும் பாஜகவும் தொடங்கி இருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் ஏதாவது கசிந்து இருக்கிறதா? இந்த அதிமுக பாஜக பேச்சுவார்த்தையை அடுத்து பாஜகவினுடைய தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் வேறு யார்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
மனோஜ், ஏற்கனவே கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி தமிழகம் வந்திருந்த மத்திய அமைச்சரும் தமிழக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் தமிழக அமைச்சர்களான எஸ் பி வேலுமணி, தங்கமணி மற்றும் அதிமுக சார்பில் தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம், முனுசாமி உள்ளிட்ட மூத்த உறுப்பினர்களை சந்தித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அன்றைய தினம் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போதும் கூட கூட்டணி பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓரிரு தினங்களுக்குள்ளாக கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் தற்போது வந்திருக்கக்கூடிய பியூஷ் கோயல் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறார். இன்று காலை நடந்த அதிமுக பாமகவுடனான பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டு தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டு ஒதுக்கிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படுகிறது என்பது தொடர்பான பேச்சுவார்த்தை தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிமுக தலைமையில் அமையக்கூடிய இந்த கூட்டணியில் ஏழு தொகுதிகள் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டு ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்கலாம், பாஜகவுக்கு எந்தெந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்கிறது, அவர்களுக்கு அந்த மாதிரியான தொகுதிகளை ஒதுக்கலாமா என்பது தொடர்பான ஆலோசனை தான் தற்போது சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பாஜக சார்பில் மத்திய அமைச்சரும் தமிழக பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் மற்றும் மத்திய இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக பாஜக தலைவர் தமிழிசை உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக சார்பில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியதிலிருந்தே ஆரம்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எஸ் பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகளும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு தற்போது இறுதி வடிவத்தை எட்டியிருக்கிறது. இன்றைய தினம் மாலைக்குள்ளாக பாஜகவுடனான கூட்டணியும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட இருக்கிறது. அதில் பாஜகவுக்கு அதிமுக தலைமையில் தமிழக தமிழகத்தில் அமையக்கூடிய அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான இறுதி வடிவம் இன்றைய தினம் மாலைக்குள்ளாக வெளிவரும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து தமிழகம் வந்திருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்திப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அமெரிக்காவிலிருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தான் சிகிச்சை பெற்று தமிழகம் திரும்பியிருக்கிறார். அவருடைய உடல் நலனை விசாரிப்பது மட்டுமின்றி இந்த அதிமுக தலைமையிலான தேமு கூட்டணியில் தேமுதிகவை இடம்பெறுவதற்கான நடவடிக்கையும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகு இன்று மாலைக்குள்ளாக தேமுதிக தலைவர் விஜயகாந்தை அவரது இல்லத்தில் சந்திப்பதற்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மனோஜ்.
கண்டிப்பாக விக்னேஷ், தற்பொழுது இந்த கிரவுன் பிளாசா ஹோட்டலில் அதிமுக பாஜக இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை தொடர்பாகவும் இதற்கு அடுத்த கட்டமாக என்னென்ன நகர்வுகள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விவரங்களையும் தந்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.